ஹாய், வணக்கம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்னுடைய ஒரு அனுபவத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு யோசிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்திருக்கலாம் மேபி. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பல தடவைகளில் நான் யோசிச்சிருக்கேன், என்னத்தை செய்து என்னத்தை கண்ட நான் என்ற மாதிரி. ஐ மீன், என்னால் முடியாட்டிலும் கூட ஏதோ என்னால், அதாவது ஒருத்தனை தேவைகளை என்னால் 100% பூர்த்தி செய்ய முடியாட்டிலும் கூட என்னால் முடிந்த உதவியை உடல் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி நான் எல்லாருக்குமே வழங்கியிருக்கிறேன். ஆனால் இதே எனக்குன்னு ஒரு தேவை வரும்போது யாரும் முன் வர மாட்டாங்க உதவி பண்ணுறதுக்கு. அப்படியான சந்தர்ப்பத்தில் நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு நாம் உதவி செய்திருப்போம், இப்போ எங்களால் முடியாட்டிலும் ஒரு மனசளவில் ஒரு ஆறுதலுக்காகவாவது நாங்கள் ஏதோ ஒன்று செய்திருப்போம். ஆனால் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனால் நமக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி அட்லீஸ்ட் உதவி செய்யாட்டிலும் பரவாயில்ல, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை இல்லையா, ஒரு வார்த்தை போதும்னு சொல்லுவாங்க பல விஷயங்களை குணப்படுத்துறதுக்கு, சரிப்படுத்துறதுக்கு. அப்படி ஒரு வார்த்தையை கூட சொல்லி ஒரு ஆறுதலாக கதைக்கிறது கூட பல நேரங்களில் யாரும் இல்லாமல் இருக்கும். அப்பேக்கில் யாருக்கு என்ன செய்தாலும் எந்த பிரயோசனமும் இல்லை, நமக்காக யாருமே முன்வர போகிறதில்ல, நாம் தனியத்தான், நாம் கஷ்டப்பட வேண்டியதான் என்று எல்லாம் கவலைப்படும் போது எனக்கு நானே சொல்லிக்கொள்வேன், கவலைப்படாத. சொல்லுவாங்கல்ல, Sollitu Poitanga, அரசன் அன்றறுப்பான் தெய்வம் நின்று கொள்ளும். அதில் இன்னொரு அர்த்தம் இருக்குத்தானே இல்லையா? இப்போ அரசன் என்றவன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உடனே எங்களுக்கு பரிசோ பரிசு பொதியோ ஏதோ சம்திங் தந்துட்டு போயிடுவான். ஆனால் கடவுள் வந்து அப்படி இல்லை, நின்று அறுப்பான் என்ற மாதிரி நின்று தான் செய்வான், ரைட்? எங்களுக்கு சொந்தங்கள், சொந்தம், எங்களோட கூட பிறந்தவங்க, அப்படி நெருங்கின சொந்தம், நண்பர்கள், அப்படியா நாங்கள் உதவி செய்தவர்கள், அவங்க வந்து எங்களுக்கு உதவி செய்யாட்டிலும் யாருண்டே தெரியாத ஒருத்தர், நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம் அவங்கக்கிட்ட இருந்து எங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைக்க போகுதுன்றது. ஆனால் அப்படியான ஒருத்தர் வந்து எங்களுக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் ஒரு சின்ன உதவி செய்வாங்க. அப்போ நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன், நாங்கள் உதவி செய்தவங்க யாரும் எங்களுக்கு எந்த உதவி செய்யாட்டிலும், ஆனால் நாங்கள் செய்த உதவிக்கான பலன் இருக்குத்தானே, அது வந்து ஏதோ ஒரு வழியில் நமக்கு வந்து சேரும். அது கடவுள் வந்து கொண்டு வந்து சேர்ப்பார்.
அதே சேம் தான் எங்களுக்கு நாங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு நன்மை செய்யும்போது ஒருத்தங்க எங்களுக்கு தீமை செய்திருந்தால் அது அவருக்கு அதற்குரிய தண்டனை அன்று கிடைக்காட்டிலும் நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். ரைட்? அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. ஸோ உதவி செய்யணும் மற்றவங்களுக்கு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்யலாம். எங்களால் ஒரு உதவி என்று செய்ய முடியாட்டிலும் ஒருத்தங்களுக்கு பணத்தை வரும்போது எங்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தங்களுக்கு உடலளவில் ஏதாவது உதவி, ஒருத்தர் வந்து இயலாமல் இருக்கும்போது அந்த டைமில் எங்களுக்கு உதவி செய்யணும் போல இருந்தாலும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எங்களால் முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க ஆறுதலாக, ரொம்ப ஹீல் பண்ணுமா அவங்களுக்கு. ஏனெண்டா அன்புன்றது என்ன தான் ஒருத்தங்க அன்பை தேடி ஓடாட்டிலும் பணத்தை தேடி வேறு வேறு தேவைகளை தேடி ஓடிட்டு இருந்தாலும் அவனுக்கும் ஒரு நாள் அன்புன்றது தேவைப்படும். எப்போ இயலாமையில் கலங்கி நிற்கும் போது அந்த அன்புன்ற அருமை புரியும். அப்போ அவன் அந்த அன்பை தேடுவான். ஆகவே ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை வந்து மற்றவனுக்கு உதவி செய்யணும். அந்த உதவியின் பலன் எங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் திருப்பி கட்டாயம் கிடைக்கும். அது கிடைக்கிது கிடைக்கல அடுத்த விஷயம், செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கட்டாயம் செய்யுங்க. நன்றி.